நாங்கள் பதிவிடும் வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. முத்துப்பேட்டையில் பெண் ஒருவர் பஸ் மோதி பலியானது பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை பகுதியில் காரைக்குடி டு திருவாரூர் அகல ரயில் பாதை பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் செம்பனன்காடு ரயில்வே கிராசிங் பகுதியில் மக்களுக்கு எந்தவிதமான பாதுகாப்பும் செய்து கொடுக்காமல் பணிகள் நடந்து வருகிறது. இதனால் அப்பகுதி மக்கள் சாலையில் கடக்கும்போது தடுமாறி விழுந்து பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் பட்டுக்கோட்டை சாலையை கிராசிங் செய்யும் பகுதியில் ரயில்வே கேட் அமைக்கும் பணி, சாலையை கடந்து செல்லும் ரயில்வே தண்டவாளம் அமைத்து சமப்படுத்தும் பணியும் ஆமை வேகத்தில் நடப்பதால் அப்பகுதி முழுவதும் பள்ளம் மேடாக உள்ளது. இதனால் இந்த பகுதியை சமப்படுத்தி சாலையை சீரமைக்க வேண்டுமென இப்பகுதி மக்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். ஆனாலும் ரயில்வே துறை கண்டுகொள்ளாமல் அலட்சியத்துடன் பணிகளை செய்து வருகிறது. இந்நிலையில் நேற்று பட்டுக்கோட்டை பள்ளிவாசல் தெருவை சேர்ந்த சாதிக் பாட்சா தனது மனைவி சகிலா பேகத்தை அழைத்துக் கொண்டு முத்துப்பேட்டை தெற்கு தெருவில் உள்ள தனது உறவினர் வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது பஸ் சக்கரம் ஏறியதில் சகிலா பேகம் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். சாதிக் பாட்சா சிறு காயங்களுடன் உயிர் தப்பினார். இந்த தகவல் அறிந்ததும் முத்துப்பேட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று சகிலா பேகம் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருத்துறைப்பூண்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்துக்கு காரணமான அரசு பேருந்தை பறிமுதல் செய்ததுடன் டிரைவரை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். இந்த விபத்து ஏற்பட்டதற்கு ரயில்வே துறையினர் தான் காரணம் என்று தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாவட்ட தலைவர் முகமது மிஸ்கின் தலைமையில் திரளானோர் திரண்டு அங்கு வந்த தென்னக ரயில்வே பொறியாளர் சாம்சங் விஜயகுமாரை முற்றுகையிட்டனர்.
ஆளை வர சொல்லியிருக்கேன். எதுக்கு நான் வந்தேன்?
இல்ல சார், இன்னைக்கு உயிர் போயிட்டு இதுக்கு முன்னாடி இல்ல நான் கேட்கறதுன்னா ஒரு ஆக்சிடென்ட் இன்னைக்கு இறந்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடந்துச்சு ஆக்சிடென்ட், அப்பவே சரி செஞ்சிருக்கோம்னு கேட்கறேன்.
அதுதான் அது
அப்ப இறந்தாதான் சரி செய்யறதா?
அதுதான் இன்னைக்குதான் எனக்கு தெரிய வந்தது. அவர் சாஜா இன்னைக்கு தான் கூப்பிட்டு சொன்னார் எனக்கு.
இதுக்கு முன்னாடி தெரியாது உங்களுக்கு? அடிபட்டதே இல்லை.
சொல்லல அவரு. நேத்து இருந்தேன் இங்க, எல்லாரும் தான் இருந்தோம், எல்லாரும் இருந்தோம் இங்க. இன்னைக்கு காலையில வரேன்னு சொன்னாரு, வரல.
இல்லைன்னா இதுக்கு மேல மேல கூப்பிடுங்க எல்லாரையும், கூப்பிடுங்க எல்லாரையும், போயிடுங்க என்னன்னு பாத்துருங்க.
அதான் வர சொல்லியிருக்கேன்.
இல்ல சார், அது நீங்க கூப்பிடுறது ஏன்னு கேட்டீங்கன்னா அலைன்மெண்ட் வர்றாங்க சார், அலைன்மெண்ட் மெஷர்மெண்ட் வர்றாங்கல்ல, சந்தோஷம்.
அதுதான் வர சொல்லி,
வந்த மெஷர்மெண்ட்டுக்கு அடைக்கணுமா இல்லையா சார்? தூக்கி கிளப்பி கிளப்பி வச்சுட்டு போயிடுறாங்க.
அதுதான் வரல இன்னைக்கு கூட.
இல்லை வந்துட்டு
போயிடுச்சு. அங்க வந்த வண்டி அப்படி ரிவர்ஸ் ஆகி போயிட்டு இருக்கு.
பண்ணல, நம்ம தானே பண்ணிருக்கோம். இப்ப அவங்க மண்ணெடு போட்டாங்க, நம்மள போட முடியிருக்கோம், அவங்க பண்ணலையே
அதான் நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க, அதுக்குதான் நானும் பார்த்துட்டு ஆளை வர சொல்லியிருக்கேன்.
முடியாது. பண்ணாம இருந்தா நீங்க இப்போ இன்னைக்கு பண்ண போறது கிடையாது, நாளைக்கு தான் பண்ணுவீங்க. அதுக்குள்ள ஆள் என்ன பண்ணுவீங்க? அதுக்கு இப்போ தற்சமயத்துக்கு பண்ணி.
மறு ரெண்டு உசுறு போவோம் சார்.
ஆமா, கண்டிப்பா டோட்டல்.
இது வந்து யாரும் புரிஞ்சுக்க முடியாது சார். வர்றவங்க என்னன்னா ரயில்வே குவார்டர் கரெக்டா போட்டாங்க.
இல்ல அப்படின்னா நான் வந்திருக்க மாட்டேன்ல. அது தெரிஞ்ச உடனே வந்துட்டேன் நான்.
இல்ல சார்,
சார்.
எல்லாரும்
சார் வந்து என்ன சார் காப்பாற்ற முடியுமா சார் அவங்கள?
கவர்மெண்ட் வந்து பப்ளிக்கா தான் இருக்கணும், சரியா?
நீங்க
ஐயா நீங்க மறுக்கல, நீங்க சொல்றதெல்லாம் எதையோ மறுக்கிறேன் நான்.
சரி, இன்னுமே பேசினா சார், ஒருத்தர் இறந்து போயிட்டாங்களே. இப்ப
அதுக்குதான் வர சொல்லியிருக்கேன்.
உயிரே போயிடுச்சு. இப்போ உயிர் கொடுப்போம், உயிர் கொடுக்க முடியுமா?
நீங்க இன்சார்ஜ்னு சொன்னா எல்லாத்துக்கும் தான் சார் நீங்க இன்சார்ஜ்.
உயிர் கொடுக்க முடியுமா? நீங்கள் சொல்லுங்க பாப்பா. உயிர் கொடுக்க முடியுமா? நீங்கள்
இப்ப நாங்க பேசுறனாலே நீங்க பதில் சொல்லணும், இன்னும் திரும்பி வர போறது கிடையாது.
இல்ல இல்ல இருக்கு, பண்ணிடுவோம் ஐயா.
ஆனா இதுக்கு முன்னாடி சரி செஞ்சிருக்கலாமா இல்லைன்னு நம்ம கேட்கிறோம்.
வருதா?
செத்தாதான் நடக்கும். இப்ப
11 தடவை விழுந்துட்டாங்கன்றாங்க எல்லாம்.
ஏன் இப்ப இங்க இருக்கிறவங்க சார், உங்களுக்கு கீழே ஒர்க் பண்றாங்களா இல்லையா?
எல்லாரும் இல்ல சார், நடந்தது சார்.
அவங்க சொல்ல மாட்டாங்க உங்களுக்கு?
அதுதான் 11 தடவை விழுந்துட்டாங்கன்னு சொல்றீங்க. இப்போ ஒரு ஆள் அடிபட்டு இறந்துட்டாப்ல, அதுதான் உடனே தெரிஞ்ச உடனே வந்துட்டான்.
இல்ல இல்ல, நான் உங்களுக்கு கீழே இங்க ஒர்க் பண்றவங்க இருக்கிறாங்களா இல்லையா? அவங்க சொல்லுவாங்களா இல்லையா உங்கள்கிட்ட?
இல்ல எல்லாம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இங்கதான் இருக்கிறோம், இங்க எங்கேயும் போல, இங்க வந்துட்டோம்.
தகவல் தொடர்பு உள்ள காலத்துல தான் இருக்கிறோம். உங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டாங்களா?
அதனாலதான் வந்துட்டோம். நீங்க வேலை செய்யறத பார்த்த உடனே வந்துட்டோம். எங்க ஆளுங்களே வர சொல்லிட்டேன், சரி பண்ணிடுவோம். என்ன பண்ண சொல்றீங்களோ பண்ணிடுறோம். நீங்க என்ன பண்ண சொல்றீங்க?
ரோடு போடுறது கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துக்காக
உயிர் வராது. இப்ப உயிர் போயிட்டுல.
போன ஊர் வந்தோமா சார்? நமக்கு போன ஊர் திரும்பி வந்துருமா? நீங்கள் சொல்லுவாங்க. இப்போ ஊருக்கு போயிடுச்சு, போன ஊர் திரும்பி வந்துருமா?
ட்ரெஸ் வந்து
ஆ?
இங்க என்ன வரணும்னு சொல்றாங்க.
என்னையா?
மேலும் ரயில்வே துறையின் அலட்சியத்தால் நடந்த இந்த விபத்துக்கு காரணமானோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுபோல் இனி விபத்துகள் நடக்காமல் இருக்க விரைந்து சீரமைக்க வேண்டுமென வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு நேற்று உயிரிழந்த பெண்ணின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று கூறினர். இதனை அடுத்து உயிரிழந்த அந்த பெண் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும், சாலை விரைந்து சீரமைக்கப்படும் என்று தென்னக ரயில்வே பொறியாளர் சாம்சங் விஜயகுமார் உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து அங்கு கூடியிருந்த மக்கள் கலைந்து சென்றனர்.